வணக்கம் நண்பர்களே, பத்து நொடிகளில் உங்களால் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையை சொல்ல முடியும்னு பார்க்கலாமா? வாங்க கேள்விகளுக்கு போகலாம். இந்தியாவின் மத்திய வங்கி என்பது ஆர்பிஐ, சிபிஐ, ஆர்பிஎஸ், எஸ்பிஐ. சரியான விடை ஆர்பிஐ. முட்டையிலுள்ள செல்களின் எண்ணிக்கை இரண்டு, ஒன்று, மூன்று, பல செல்கள். சரியான விடை ஒன்று. மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படுவது அமாக்சிலின், எரித்ரோமைசின், ஆத்ரோமைசின், பென்சிலின். சரியான விடை பென்சிலின். கோள்களில் தனக்குத்தானே மிக வேகமாக சுழல்வது வியாழன், புதன், சூரியன், சனி. சரியான விடை வியாழன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம். விரைவில் சந்திக்கிறேன்.